என்ன மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க ஊர் பொண்ணு கொட்டில்பாடு சோபிகா தான். நான் இப்ப எதை பத்தி பேச போறேன், எங்க இருக்கேன் அப்படின்னு தானே பாக்குறீங்க. எங்க இல்லைங்க, நான் பிறந்து வளர்ந்த ஊரு என்னோட ஊரு கொட்டில்பாட்டுல தான். ஸோ கொட்டில்பாடை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். எல்லாருக்கும் இப்போ ஒரு டவுட் வரும்ல, கொட்டில்பாடு அப்படிங்கிற பேரே வந்து புதுசா இருக்கு, வித்தியாசமா கேக்குறோம் அப்படின்னு யாருக்காவது தோணுதா? அது எங்க இருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவிலுக்கு அடுத்து குளச்சலுக்கும் மண்டைக்காடுக்கும் சென்டர் பகுதியில் இருக்கதான் என்னோட ஊரு கொட்டில்பாடு. இப்ப நான் எங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? புனித அல்லேசியார் ஆலயத்துலதான் நின்னுட்டு இருக்கேன், சென்ட் அலெக்ஸ் சர்ச். இந்த பெரிய கோயிலை கட்டுறதுக்கு இங்க நிறைய பேர் அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்க. அது ஃபாதரா இருக்கட்டும், ஊர் மக்களா இருக்கட்டும், ஆஹ் பெரியவங்க, யா நம்ம ஊர் மட்டும் இல்லைங்க, இங்க நிறைய பேர் வந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு உதவிகள் நிறைய புரிஞ்சிருக்காங்க. ஏன் இதை பத்தி சொல்றேன் அப்படின்னா, எங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல இருந்து இங்க வந்து ஒரு சின்ன கோயில் தான் இருந்துச்சு. சோ எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, நம்ம சின்ன கோயிலை வந்து பெரிய கோயிலா கட்டணும் அப்படின்னு. ஆனா எங்க ஊரு ரொம்ப சின்ன ஊரு. சோ எல்லாருமே கடலை நம்பிதான் இருக்கோம். ஃபிஷர்மேன் ஃபேமிலி தான், நான் ஃபிஷர்மேன் பொண்ணு தான். ஸோ எல்லாருக்கிட்டையும் காசு கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல. ஸோ பெரிய கோயில் கட்டணும்னா நிறைய காசு தேவைப்படும். ஸோ நிறைய பேரோட ஆசைகள் அதுதான். ஆனா எல்லாருமா சேர்ந்து முயற்சி பண்ணி தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலை ஒண்ணு கட்டியிருக்காங்க. அதுதான் புனித அல்லேசியார் ஆலயம்.
அல்லேசியார் ஆலயம், அல்லேசியார் ஆலயம் சொல்றேனே, அந்த அல்லேசியார் யார் அப்படின்னு தானே கேக்குறீங்க. புனிதர் அல்லேசியார் தான். புதுமைகள் கோடி புரிந்திடும் புனித அல்லேசியார். கேட்ட வரத்தை அவ்வளோ சீக்கிரமா கடவுள்கிட்ட பரிந்து பேசி நமக்காக பண்ணியிருக்காங்க புனித அல்லேசியார். நானும் இதுல ஒரு மிகப்பெரிய சாட்சி உள்ள பிள்ளையா தான் இருந்திருக்கேன். நிறைய பேருங்க நம்ம ஊர் மட்டும் இல்ல, வெளியூர்ல இருந்து வந்தும் இங்க ப்ரேயர் பண்ணிட்டு இங்க நல்லதை அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றுட்டு போயிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பா நம்பி வாங்க, கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். புதுமைகள் கோடி புரிந்திடும் புனித அல்லேசியார். அது மட்டும் இல்லைங்க, புனித அந்தோனியார் இருக்காரு. வாங்க நம்ம குருசடிக்கு போய் பார்க்கலாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நம்ம புனித அந்தோனியார் குருசடியை தான். புதுமைகள் கோடி புரிந்திடும் புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையே நமக்கு வந்து வேற லெவல்ல வந்து பலன் தரும். இங்க வந்து கேட்ட வரம் நமக்கு கிடைக்கும். அற்புதங்களும் அதிசயங்களும் செய்ய வல்லவர் தான் நம்ம அந்தோனியாரு. குழந்தை இயேசுவ ஒரு புனிதர் கையில எடுத்தாங்க அப்படின்னா அந்த புனிதர் நம்ம அந்தோனியார் தான். மீன்களுக்கு போதனை புரிஞ்சிருக்காரு. நம்ம ஒவ்வொருவருடைய கஷ்டங்களும் அவர் கடவுள்கிட்ட பரிந்து நம்ம நம்ம அவர்கிட்ட பிரேயர் பண்ணோம்னா அவர் நமக்காக கடவுள்கிட்ட பரிந்துரை பேசி அந்த வரத்தை வாங்கி தருவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த குருசடி சின்னதா இருந்துச்சு, இப்போ அதையுமே புதுப்பிச்சு ஒரு பெரிய குருசடியா கட்டியாச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊரு வந்து இப்போ மென்மேலும் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப ஹாப்பியா பெருமையா ஃபீல் பண்றேன். ஸோ உங்க நீங்க எல்லாருமே இந்த குருசடிக்கும் சரி, எங்க அல்லேசியார் சர்ச்சுக்கும் சரி வந்து பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கையா இருந்துச்சு அப்படின்னா, நீங்க நம்பிக்கையோட ப்ரேயர் பண்ணீங்கன்னா நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு இந்த குருசடியில. ஒரு மூணு வாரம் தொடர்ந்து அந்த மாதிரிலாம் வந்து ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா புதுமைகள் நடக்கும். வாங்க மக்களே, எல்லாரும் வந்து நல்லபடியா ப்ரேயர் பண்ணி நிறைய நன்மைகளை பெற்றுட்டு போங்க.
மக்களே, நம்ம ஊர்ல அந்தோனியார் குருசடி மட்டும் இல்ல, புனித மிக்கேல் அதிதூதர் குருசடியும் இருக்கு. வாங்க நம்ம அந்த குருசடியில போய் பார்க்கலாம். மக்களே, இதுதான் வந்து சுனாமி நினைவு சின்னம். சுனாமி வரும்போது நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த நினைவு சின்னத்துல என்னோட பேரும் வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சுனாமில அடிச்சுட்டு போயிட்டு. பட் கடவுளோட கிருபை தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல நிக்கிறேன். சுனாமி வந்து இன்னையோட இருபத்தி ஓரு வருஷம் ஆயிடுச்சு. சுனாமில இந்த கடலோர பகுதியிலேயே எங்க ஊரு தான் அதிகமான சேதமும் உயிர் சேதமும். நூத்தி தொண்ணூத்தொன்பது உயிர்கள் போச்சு. அதுல எங்க ஃபேமிலிலேயே உண்டு. ரெண்டு அத்தைக்கு ரெண்டு பி- அதாவது ஒரு அத்தைக்கு ஒரு பொண்ணு, இன்னொரு அத்தைக்கு ஒரு பொண்ணு, சித்தி, அப்புறம் அவங்க பிள்ளைங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல நானும் தான் வர வேண்டியது. பட் காட் கிரேஸ், கடவுள் தந்த கிஃப்ட் தான் எனக்கு இது, என்னோட உயிரை காப்பாத்துனது. அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு விபத்து வரும்னு. இதே இடத்துல தான் நான் சண்டே கிளாஸுக்கு வந்துட்டு, சண்டே கிளாஸ் இல்லை, ஆக்சுவலி டான்ஸ் இது சுனாமி கிறிஸ்மஸ் முடிஞ்சிச்சுல. ஸோ கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரோக்ராம்க்காக அம்மா ஒரு அஞ்சு ரூபா கையில் தந்து விட்டாங்க. அந்த அஞ்சு ரூபாவோட வந்து ரிட்டர்ன் சுனாமில தான் அடிச்சுட்டு போனேன். பட் இந்த இடம் எல்லாமே அப்போ வெள்ளத்துல வந்து தண்ணியெல்லாம் இழுத்துட்டு போகும்போது கூட அப்பெல்லாம் இவ்வளோ உயிர் போகும்லாம் எதிர்பார்க்கல. சும்மா ஏதோ அந்த நேரம்லாம் சின்ன பிள்ளை இல்லை, விளாண்டு நம்ம என்ன யோசித்தோம் அப்படின்னா, சும்மா ஏதோ தண்ணி இழுத்துட்டு போகுது, பொருள் இழுத்துட்டு போகுது, ஆள் இழுத்துட்டு போகுது அப்படிதான் நினைச்சோம். ஆனா அது இத்தனை பேரோட உயிரை எடுக்கும்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன கிராமம் வேற. ஸோ அதிக உயிர் சேதம் இந்த கடலோர பகுதியிலே வந்து கொட்டில்பாடு தான், எங்க ஊரு தான். நூத்தி தொண்ணூத்தொன்பது பேர் அவங்களாம் இன்னைக்கு வளர்ந்துருந்தா இன்னைக்கு கல்யாணம் எல்லாம் முடிச்சு இன்னைக்கு வேற லெவலில் இருந்திருப்பாங்கல்ல. பட் எல்லாருக்காகவும் நான் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துறேன். இன்னைக்கு எல்லாருமே எங்களுக்கு காவலா நின்று நல்லதை நடத்தி நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இறந்து போன ஆத்மாக்களுக்கெல்லாம் கடவுள் நிச்சய இளைப்பாற்றை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. இதுதான் எங்க ஊரோட சோகமான ஒரு பெரிய கதைன்னா இதுதான். யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், எதிர்பார்க்கல. பட் இனிமேலும் இந்த மாதிரி ஒரு அழிவுகள் வந்து எங்க ஊருக்கும் சரி, இல்லை எந்த ஊருக்கா இருந்தாலும் சரி, யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட ஆசை. நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த புனித மிக்கேல் அதிதூதர் குருசடி வந்து இதுதான். ஸோ இந்த ஏரியாவோட நேம் வந்து நவஜீவன் காலனி. கொட்டில்பாடுல சுனாமிக்கு அப்புறம் இந்த வீடுகள் கட்டப்பட்டது. சுனாமினால நிறைய பேர் வந்து வீடுகளை இழந்து அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் எங்க ஊருக்குள்ள கொஞ்சம் வீடுகள் கட்டியிருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம புனித மிக்கேல் அதிதூதரை பத்தி சொல்லுவோம். காவல் தெய்வம் அப்படின்னா புனித அதிதூதரை சொல்லுவோம். அதிதூதருக்கெல்லாம் அதிதூதர் அப்படின்னு தான் மிக்கேல் அதிதூதரை சொல்லுவாங்க. நம்ம போகும்போது நமக்கு முன்னும் பின்னும் அவங்களோட காவல் தூதர்களை வந்து அனுப்பி விடுவாங்களாம், நமக்கு சேஃபா இருக்காது அப்படின்னு. ஸோ கண்டிப்பா அதிதூதர்கிட்ட ப்ரேயர் பண்ணா, மிக்கேல் அதிதூதர்கிட்ட ப்ரேயர் பண்ணா நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கை நிறைய பேர் இருக்கு. நிறைய நடந்திருக்கு. நிறைய புதுமைகளும் அற்புதங்களும் இந்த மிக்கேல் அதிதூதர் எங்க எல்லாருக்கும் பண்ணிருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையா வந்து ப்ரேயர் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அதிதூதருக்கெல்லாம் அதிதூதரான புனித மிக்கேல் அதிதூதரை நினைச்சு ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ண காரியம் நல்லதே நடக்கும். எல்லாரும் நம்பிக்கையா வாங்க, நம்பிக்கையா போங்க.
Varatta.
நான் படிச்ச ஸ்கூலை காட்டலாமா? அஞ்சுல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும்.